ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஆடி வெள்ளி. ஆடி மாதம் அப்படின்னாவே குலதெய்வத்துக்கு உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல ஒரு ஒரு நாளும் வந்து ரொம்ப நல்ல நாள் தான், இதில் கெட்ட நாள் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ நம்ம எ எல்லா நாளும் நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபடலாம். வெள்ளிக்கிழமை இன்னும் ஸ்பெஷலாக நம்ம வழிபடும் பொழுது அதுக்குரிய நன்மைகள் வந்து நமக்கு ஒரு பன்மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், முதல் நாள் இரவே வந்து எல்லாத்தையும் துடைக்கிறது பண்ணிவிட்டு பூஜை ரூமில் இருக்கிற அத்தனை பொருட்களையும் எடுத்துட்டு, விக்கிரகங்களாகட்டும் பொம்மைகளாகட்டும் பூஜை சாமான்களாகட்டும் எல்லாத்தையும் எடுத்துருவேன். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் நல்லா தொடச்சி அந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிட்டு தொடச்சி எடுத்துக்குவேன். மாப் போட்டு விம் லிக்யூட் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து இந்த எண்ணெய் பிசுக்கு ரொம்ப ஈஸியாக எடுத்துரும், டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணிடலாம், ரொம்பலாம் தேய்க்கணுன்ட்டு இல்லை. வீடுமே நம்ம அந்த மாதிரி ஃபுல்லாக சுத்தம் பண்ணி நாம் எடுத்துக்கணும். நான் எடுத்துப்பேன். முதல் நாள் நைட்டே நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுடுவேன். பூஜை சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்குவேன். அதே மாதிரி பொம்மைகளுக்கும் ம நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ப படங்களுக்கும் நான் வந்து அம்மன் படங்களாகட்டும் எல்லா படங்களுக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு கோலங்கள்லாம் போட்டு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது கதவை பூஜை ரூம் காலையில் நம்ம எழுந்து வந்து கதவை திறக்கும் போதே பார்க்கும்போது மங்களகரமாக இருக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுட்டு போய் படுத்துருவேன். அதே மாதிரி வாசக்காலையும் கழுவி தள்ளிட்டு போய் படுத்துருவேன். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக தான் நம்ம அந்த வாசக்காலில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த மாதிரி தான் நானும் செய்வேன், எல்லோரும் அப்படி தான் செய்வோம். மஞ்சள் குங்குமம்லாம் எல்லாத்துக்கும் கதவு கதவு மெயினாக வந்து எங்களோட குலதெய்வம் அவங்கவுங்களோட குலதெய்வத்தின் முறைப்படி வந்து பொட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். எங்கள் குலதெய்வத்தின் முறைப்படி நான் வந்து அஞ்சு பொட்டு வைப்பேன். நான் எங் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம குலதெய்வ கோயிலில் போய் நம்ம போகும்போது விசாரிச்சுக்கலாம். நான் அப்படி தான் விசாரித்தேன். வாசக்கால அலங்காரமும் செஞ்சுருக்கேன். நான் வந்து இந்த பியூர் டர்மரிக்குன்னு விற்கிது, அதை தான் நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்குவேன். அதை போட்டவுடனே இப்போ கொஞ்சம் அதிகாலை ஒரு நாலரை டு அஞ்சு மணிக்குள்ளே நான் பண்ணுறனால இருட்டாக தெரியுது. ஆனால் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும் இந்த மஞ்சள். குங்குமமும் நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்குவேன். வாசமாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஒன் வீக் நல்லாவே தாங்கும், பள பளன்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது, விடிய விடிய நல்லா தெரியும், பளிச்சுன்னு பள பளன்னு இருக்கும். நார்மலாக விற்கிற அந்த குழம்பு மஞ்சத்தூள் கடையில் கொடுப்பாங்க, மல்லிகை கடையில், அதோடு இது நல்லா பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். அதனால நான் இதை யூஸ் பண்ணிப்பேன்.
ஏன் வாசக்காலில் வந்து இவ்வளோ ஒரு அலங்காரம் அப்படி பார்க்கும் பொழுது, முதல்ல மஞ்சள் குங்குமன்றது தெய்வீகமான ஒரு விஷயம். அது இல்லாமல் அதிகாலையில் வந்து தேவர்களும் நம்மளோட கு குலதெய்வமும் உலா வர ஒரு நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றாங்க. அந்த டைமில் நம்ம வந்து அவங்கள வீட்டுக்குள்ளே வரவழைக்கிற மாதிரி நம்ம செயல்கள் செய்யும் போது, பூ பூஜை செய்யும் போதோ, இந்த கோலங்கள் போட்டு அலங்காரமாக வைக்கும் போதோ, அவங்க வந்து நம்மளை உள்ளே அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு வந்து நமக்கு அருள் தருவாங்க. தரும் பொழுது என்னென்ன நமக்கு இருக்கிற தீய விஷயங்கள் எல்லாமே, திருஷ்டிகள் ஆகட்டும், வீட்டில் உடம்பு சரியில்லாமல் போகிறதாகட்டும், பண வரவாகட்டும், எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற வந்து ஒரு ஆன்மீக தகவல் ஒன்று இருக்குது. கா அதை நான் மனசில் வச்சுட்டு தான் நான் வந்து காலையில் எழுந்து நான் இந்த மாதிரி வந்து பூஜைகளை நான் முன்படுறேன். இன்றைக்கின்ட்டு இல்லை, நான் தினமுமே நான் காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நான் தீபம் போடுறேன். கோலம் போட்டுட்டு தீபம் போடுவேன். அதே மாதிரி இப்போ வெளியே கோலமும் போட்டுட்டு உள்ளே வந்து அஞ்சு தீபம் ஏற்றுறேன். நான் தனியாக தான் தீபம் ஏற்றக்கூடாது, ரெண்டுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம். ஆனால் அஞ்சு தீபம் அந்த ஐம்பூதங்களுக்கு நான் டெய்லியுமே ஏற்றுவேன். காலையில் அந்த நாலரை மணிக்கு மேலே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வைப்பேன். என்கிட்ட இருக்கிற இந்த படங்களோ இந்த பொம்மைகளோ எல்லாமே வந்து ஒரு பதினாலு வருடம் என் கூட இருக்குது. அது வந்து நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் பின்பற்றிய ஒரு விஷயம். இன்றைக்கி வரைக்கும் அதை வச்சு நான் பூஜை பண்ணுறேன். தூக்கி உடனே போட மாட்டேன். அது பாலும் ஆற மாதிரி வச்சிக்க மாட்டேன். ரொம்ப என்கிட்ட இருக்கிற பவர் அதிகமாக ஆகும் வழிபட வழிபட அப்படின்றாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது. ஆனால் என்கிட்ட இது இப்படி தான் வச்சுருக்கேன். நான் என்னோடய பூஜை அறை இப்படியே தான் இருந்துகிட்டு இருக்குது. பிறகு நான் வெளியிலேருந்து நான் இந்த தூபக்கால் எடுத்துகிட்டு வந்து வாசல்லேருந்து காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயும் காமிச்சிட்டு, காலையிலனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஒரு அஞ்சரை மணி போல் video எடுக்கிறனால ஆயிடுச்சு லேட்டாக. ஸோ அதனால் அஞ்சரை மணிக்குள்ளே போனோன்னா வீடு ஃபுல் முழுக்க நான் தீபம் காமிச்சாச்சு. காமிச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நான் பா பக்தி பாடல்களை டிவியில் போட்டுட்டு பிறகு வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் சிகப்பும் இன்னொரு பக்கம் வந்து மஞ்சளும் நான் பண்ணி ரெண்டு பக்கமும் நான் வாசக்காலில் வச்சிடுவேன். ஏன்னா திஷ்டி வந்து இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக கழிச்சிடும். நான் வந்து வாரம் வாரம் இதை கண்டிப்பாக பின்பற்றுறேன். இன்றைக்கி ஆடி வெள்ளின்றனால ரொம்பவே பயபக்தியோடு நான் இந்த விஷயத்த நான் செஞ்சுறேன். என் குலதெய்வமும் கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்டுக்கும் வரணும். வீட்டுக்குள்ளே நம்ம வரும்பொழுதே ஒரு அஞ்சரை மணிக்கு நம்ம தெய்வங்கள் உலா வர நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டை வந்து மங்களகரமாக வைக்கும் பொழுதே நம்மளோட மனசுலேயும் அந்த நிம்மதி இருக்குது. நம்ம ஓகே, நம்ம வீட்டில் எல்லாமே வந்து சரியாயிடும், வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வருது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த திஷ்டிகளாகட்டும் தீய விஷயங்களாகட்டும் கண்டிப்பாக கலையுது. நன்றி, வணக்கம்.